6 லட்சம் மதிப்பீட்டில் மாணவர்களின் மிதிவண்டிகளை நிறுத்தும் கூடத்தை திறந்து வைத்தார் புதுக்கோட்டை எம்எல்ஏ முத்துராஜா. புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கரம்பக்குடி தாலுகா மலையூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஆய்வுப் பணிக்கு சென்ற எம்எல்ஏ முத்துராஜாவிடம் மாணவர்கள் தங்களுடைய மிதிவண்டிகளை நிறுத்துவதற்கான கூடம் அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து எம்எல்ஏ முத்துராஜா சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 6 லட்சம் ஒதுக்கி மாணவர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற ஒப்புதல் வழங்கினார். இந்நிலையில் மிதிவண்டிகள் நிறுத்தும் கூடம் கட்டி முடிக்கப்பட்டு இன்று திறப்பு விழா காணப்பட்டது. இந்நிகழ்வில் பங்கேற்ற எம்எல்ஏ முத்துராஜா மாணவர்களின் கோரிக்கையை ஏற்று மிதிவண்டிகள் நிறுத்தும் கூட்டத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர் தவ பாஞ்சாலன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர்கள் சேகர், ரமேஷ் உள்ளிட்ட திமுகவினர் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்கள் ஏராளமானவர்கள் நிகழ்வில் பங்கேற்றனர்.
அதே மாதிரி மார்க்கும் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து நாங்கள் ரேங்க் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கும் வரணும். அது மட்டுமல்ல, நம்ம மலையூர் ஸ்கூல்ல இருந்து இத்தனை பேர் டாக்டர் போனாங்க, இத்தனை பேர் டென்டல் போயிருக்காங்க, இத்தனை பேர் இன்ஜினியரிங்.
முன்னாடி போட்டோ.